Praise the Lord. இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்திரையாகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். என்ன அற்புதம்! இங்கே மோசே என்கிற பக்தன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பேசுகிறதை நாம் பார்க்கின்றோம். இஸ்ரவேலர்கள் எகிப்திலே 430 வருஷம் அடிமையாக இருந்தார்கள். பலவிதமான அடிமை வேலை செய்து கொண்டிருந்தார்கள். மோசே அவர்களை பார்வோன் கையிலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வருகின்றான். கானானுக்கு வழிநடத்தி போய் கொண்டிருக்கின்றான். கானானுக்கு பிரயாணம் பண்ணி போய் கொண்டிருக்கிற வேளையில் அந்த பார்வோன் இப்படி சொல்லுகிறான், நாம் எப்படியாயிலும் அவர்களை பிடித்து கொண்டு வந்து திருப்பி நமக்கு அடிமை வேலை வாங்க வேண்டும் என்று அந்த பார்வோனுடைய இருதயத்திலே ஒரு ஏக்கம் ஏற்படுகின்றது. அதன் வழியாக யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 9-10 வசனத்தை படிக்கும் பொழுது, எகிப்தியர் பார்வோனுடைய சகல குதிரைகளும் ரதங்களோடு அவருடைய குதிரை வீரரோடு கூட யுத்தம் பண்ணி பிடித்து கொண்டு போவதற்காக எகிப்தியர் பார்வோனோடு வந்துவிட்டார்கள். எல்லா ரதங்கள், எல்லா குதிரைகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டான். திடீரென்று இஸ்ரவேல் ஜனங்கள் பார்க்கிறார்கள், அங்கே பார்வோனுடைய குதிரை ரதங்கள் வருகின்றது. முன்னாலே ஒரு கடல், செங்கடல். முன்னாலே போனால் கடலில் மாண்டு போய்விட வேண்டும். பின்னாலே பார்த்தால் இவர்களால் அழிந்து போக வேண்டும். என்ன செய்கிறது? ஒரு மனம் உடைந்து போய்விட்டது. பாதை தெரியல அவங்களுக்கு, ரொம்ப குழம்பிட்டாங்க. அம்மா, நீங்களும் பாதை தெரியாம குழம்பி நிற்கிறீர்களா? வழியே தெரியலையா? முன்னால போனாலும் பிரச்சனை, பின்னால போனா பிரச்சனை நினைக்கிறீங்களா? ஆண்டு உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். என்ன அற்புதமான வார்த்தை பாருங்க. ஒரே ஒரு கண்டிஷன், அவர் உங்களுக்கு யுத்தம் பண்ண வேண்டும் என்றால் அவர் உங்களோடு வர வேண்டும். உங்களோடு அவர் வரும் பொழுதுதான் யுத்தம் பண்ணுவார். அவர் இருந்தால் தான் யுத்தம் பண்ணுவாரு, கூட வரணும். என்ன யுத்தம் பண்ணினார் ஆண்டவர்? மோசேயோட சொன்னார், உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு செங்கடலில் நீட்டான் பாருங்க, நான் வெட்டாந்தரி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு மேகம் அவங்களை கூட்டிட்டு போய்கிட்டே இருக்கு. மேகம் கூட்டி முன்ன போய்கிட்டே இருக்காங்க.
அக்கறைக்கு போயிட்டாங்க. அவங்க போனதும் பார்வோனும் அவருடைய ரதங்கள் குதிரைகள் எல்லாம் பின்னால வந்துட்டு இருக்காங்க. முன்னாலே போன மேகம் பின்னால வந்து அவங்க இருட்டாயிடுச்சு, பாதை தெரியல, திகைச்சு நிற்கிறாங்க. நேரத்தில் கர்த்தர் வானத்திலிருந்து அவங்கள பார்க்கிறாரு. பார்த்து அவருடைய ரதங்களின் உருளைகளை கலத்து விடுகின்றார். பார்வோன் சொல்றாங்க, எகிப்து மக்கள் சொல்றாங்க, கர்த்தர் அவனுக்காக யுத்தம் பண்றாரு, நம்ம ஓடி போயிருவோங்கிறாங்க. அவர் ஓடி போயிருவோம், யுத்தம் பண்றாருங்கிறாங்க. அதுக்கு ஆண்டு சொன்னார், மோசே உன் கோலை திருப்பி நீட்டினாரு. திருப்பி நீட்டினது ரெண்டா பிளந்த அந்த தண்ணீர் செங்கடல் ஒன்னா சேர்ந்து எல்லா குதிரைகளையும் எல்லா ரதங்களையும் எல்லா இராணுவ வீரரையும் பார்வோன் அரசனையும் முக்கி போட்டு கொண்டு போட்டு விட்டது. அம்மா, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரா? உங்க கூட இருப்பார் என்றால் 1000 பிரச்சனை உங்களுக்கு வரட்டு, பாதையே தெரியாமல் இருக்கட்டு, ஒரு அற்புதம் நடக்கும், கட்டாயம் நடக்கும். கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவாரு. பல ஆண்டுகளுக்கு முன் நான் ஒரு குறிப்பிட்ட சாலை வழியாக போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. என் கையில ஏராளமான பணங்கள் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட கடையில இருந்து ஒரு சில்லறை கொடுத்து பேசி கொண்டிருந்தேன். என்கிட்ட இருக்கிற பணத்தை கண்டுபிடித்து நான் சொன்னேன், இந்த வழியாக நான் போறேன், இந்த ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு முன்னால ஒரு 10 பேர் போயிட்டாங்க. போய் எப்படியாவது என்னை வழிமறிச்சு அந்த பணத்தை புடிங்கணுங்கிற திட்டம். கையில அருவா, கத்தி, கம்புகள் இருந்தன. நான் அந்த வழியா எப்போ போனாலும் ஒரு பாட்டு பாடிக்கிட்டே போய்கிட்டு இருப்பேன், ஆண்டவர் தூச்சிட்டே. நான் ஒரு பெரிய உடங்காடு, தூத்துக்குடி மாவட்டத்திலே நான் பேசி கொண்டிருக்கிறேன், திருச்செந்தூர் அருகிலே. அந்த உடங்காடு வழியா போய் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று நான் போன அந்த வண்டியை சுற்றிலும் ஒரு 10 பேர் சூழ்ந்துட்டாங்க. கையில அருவா, கத்தி, கம்பு இருக்கிறது. என்னை அடித்து மிரட்டி பணத்தை கொடுங்க. திடீரென்று இயேசுவே என்று கூப்பிட்டேன் பாருங்க, 10 பேர் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டான். நான் வேகமா பைக் எடுத்துட்டு வேகமா பறந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னை துரத்து துரத்து துரத்துறாங்க, துரத்த முடியல. கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணாமல் இருந்திருந்தால் அவங்க கையில் அடிபட்டிருப்பேன், காயப்பட்டிருக்கலாம், பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு போயிருப்பாங்க. தேவன் என்னை விடவில்லை. உன்னுடைய பிரச்சனைகள், போராட்டம் நிறைந்த உலகத்தில் வாழ்ற தம்பி, காலையில் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறாரு, அவரை உனக்கு முன்னால் அனுப்பி வையே. அவர் இல்லாம உன்னால் வாழ முடியாது. கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். ஒரு நல்ல செய்தி உனக்கு வரும். கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். நீ சும்மா இருப்பாய், அற்புதம் உனக்கு நடக்கும். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டுமா? அன்பின் ஆண்டவரே, வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு யுத்தம் பண்ணும், அற்புதம் செய்யும், அவளை காப்பாற்றும், நல்ல செய்தி உண்டாகட்டு, அவருடைய தேவைகள் எல்லாம் சந்தியும், அவருடைய கண்களில் வடிகிற கண்ணீரை தொடையும், அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.